அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 13/6/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 30ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 12 மணி வரை, குளிகை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று ரோகிணி மற்றும் மிருகசிருஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:52 ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய குழப்பங்களும் கஷ்டங்களும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கும்போது கண்டிப்பாக அதில் நல்ல பலன் காண முடியுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உரையாடும் போது யோசித்து உரையாட வேண்டும். எந்த விஷயத்தையும் இன்று தீவிரமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய தரத்தை விட்டு கொடுக்க வாய்ப்பில்லை. உங்களுடைய பணிகளை சாமர்த்தியமாக மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் பிரச்சனை காணப்படலாம். துணையிடத்தில் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகளை சமாளிக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. சளி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மற்றும் பிரார்த்தனை மேற்கொள்வது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் எதையும் இழக்காமல் இருக்க பொறுமையாக மற்றும் விழிப்போடு இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு உற்சாகமாக இருக்காது. பணியில் உங்களுடைய செயல்திறனை வெளிப்படுத்த தவறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறிது கடுமையாக நடந்து கொள்வீர்கள். துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. பண பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். தோல் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி காணும் நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் நேர்மறையான எண்ணம் கொண்டிருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களது முயற்சிகள் சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளும் ஆற்றல் உங்களிடம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் விரைவில் கிடைக்கும் அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. வங்கியில் கணிசமான தொகையை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று அமைதியும் திருப்தியும் காணப்படும். பணியை பொறுத்தவரை திறமையை மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். பணிகளை மேற்கொள்ளும் போது தனி திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று தரமான நேரத்தை செலவு செய்வீர்கள். துணையை உங்கள் நண்பர் வீட்டிற்கு அழைத்துச் செல்வீர்கள். இது இருவருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமானதாக இருக்கும். நீங்கள் அதிக பணம் சேமிக்கும் நிலையில் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் முழுமையானதாக இருக்கும். ஆற்றல் அதிகமாக காணப்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமைகிறது. உங்களுடைய நேர்மறையான முயற்சி மூலமாக வெற்றி காண்பீர்கள். ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் அனுசரணை காணப்படும். பணியை பொறுத்தவரை திட்டமிட்டபடி அனைத்தும் நடக்கும். இதனால் உங்களிடம் திருப்தியும் உற்சாகமும் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மன திருப்தி காணப்படலாம். இன்று நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமானதாக இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் பணத்தை சேமிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். தைரியத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய செயல்களை முடிப்பதில் சில தடைகள் காணப்படலாம். சில வசதிகளை இழக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சில பிரச்சனைகள் காரணமாக துணையுடன் நல்லிணக்கம் காணப்படாது. பணியை பொறுத்தவரை பணியில் சில தவறுகள் செய்ய நேரிடலாம். நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்ப செலவுகள் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். அவருக்கு வயிற்று உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பணிகளை எளிதாக மேற்கொள்வதை நீங்கள் கடினமாக உணர்வீர்கள். இன்று முறையாக திட்டமிடுவதன் மூலமாக வெற்றி காண்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணி சுமை காரணமாக வருத்தமாக இருப்பீர்கள். இதனால் பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படலாம். இது உங்களுடைய பணி வளர்ச்சியை பாதிக்கும் வகையில் அமையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமான உறவை பராமரிக்க துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டியது நல்லது. உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். பண பிரச்சனைகள் காணப்படலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டையில் தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவுகள் மேற்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நிகழ்வுகள் பல மடங்கு உங்களுக்கு மகிழ்ச்சி காணும் வகையில் இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று முழுவதும் இன்று மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சிறப்பானதாக இருக்க போகிறது. பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். முறையாக திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக இலக்கை அடையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை போக்கின் காரணமாக துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழுவதுமே அளவில் உங்களுக்கு சாதகமான நாளாகவே இருக்க போகிறது. இன்று உங்களுடைய வழக்கமான செயல்களை செய்யும் போது அதிக கவனம் தேவை. இன்று பிரார்த்தனைக்கு மனம் ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பொறுமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். எதிர்மறை உணர்ச்சிகளை துணையிடத்தில் காட்டாமல் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு போதிய அளவிற்கு இருக்காது. பிரியமான ஒருவருடைய உடல் நலத்திற்காக திடீர் செலவு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பதட்டம் காணப்படலாம். இதனால் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படுகிறது. எனவே இன்றைய பணிகளை அமைதியாக மேற்கொள்வது நல்லது. பணிகளை திட்டமிட்டு முறையாக மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உங்களது துணையிடத்தில் அதனை வெளிப்படுத்துவீர்கள். நல்லிணக்கம் காண அந்த உணர்வை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக இருக்கலாம். நிதி வளர்ச்சி சுமாரானதாக இருக்கும். சூழ்நிலையை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சராசரியாக இருக்கும். சளி மற்றும் இருமல் தொல்லை காணப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தெளிவான மனநிலை காரணமாக பணிகளை திறமையாக முடிப்பீர்கள். அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படலாம். நீங்கள் சக பணியாளர்களை விட முன்னிலையில் இருப்பீர்கள். வேலை தொடர்பாக சிறிய பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமாக இருப்பீர்கள். நட்பான உரையாடல் மூலமாக நல்லிணக்கம் முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று இருக்கக்கூடிய பணத்தை திருப்திகரமாக வைத்து மகிழ்ச்சி காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இன்றைய நாள் அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள சிறந்த நாள். நண்பர்கள் மற்றும் உடன் இருப்பவர்களுடைய நல்லாதரவு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களது உணர்வுகளை நேர்மறையுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாகவும் வளர்ச்சிகரமானதாகவும் காணப்படுகிறது. சேமிக்கக்கூடிய ஆற்றல் உயரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் இன்று நிறைந்து காணப்படக்கூடிய நம்பிக்கை உணர்வு காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.